ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் வந்து பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். யூஸ்வலாக நம்ம கடுகு போட்டாச்சு, அது நல்லா வெடிச்சிட்ருக்கு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே முன்னாடியே நம்ம வந்து கொஞ்சம் வெந்நீரில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்நீரில் மஞ்சள் பொடியும் கல்லுப்பும் போட்டு நான் வேக வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். இதுலேயே நமக்கு பாதி குக்கும் ஆகிடும். அதனால் நம்ம ஈஸியாக அதை கறியை பண்ணிடலாம் பொரியலை. பாருங்கள், இது வந்து நம்ம வெங்காயம் சேர்த்து நம்ம நார்மல் பொரியல் தான் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற காலிஃப்ளவர் அது கூட சேர்த்து உப்பு காரம் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா பொரியல் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா இந்த வெங்காயம் டக்குன்னு கலர் மாறாமல் அதே சமயத்தில் நல்லா ப்ரௌனாக வறுபட்டுரும். இப்போது நம்மளோட காலிஃப்ளவர் நம்ம வெந்நீரில் வேக வச்ச காலிஃப்ளவர் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓரளவு நம்மளோட காலிஃப்ளவர் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து காரத்துக்கு வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் மிளகா அப்படி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சாம்பார் மிளகா பொடி வந்து நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து 1.25 டீஸ்பூன் வந்து சாம்பார் மிளகா பொடி சேர்த்துருக்கோம். நம்ம கறி பொடி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு ட்ரை ஃப்ரைக்கு நம்ம வந்து ஒரு கறிப்பொடி பண்ணியிருக்கோம்ல, நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸில் வந்து கறிக்கு ஒரு பொடி பண்ணுவோம் இல்லையா, அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கறிப்பொடி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் அதையும் மேலே நீங்கள் தூவிக்கலாம். அது வந்து நமக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். இப்போது நம்ம எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அப்படி கேப்பு விட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் மூடியை. நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து லெமன் ரைஸு, சாம்பார் ரைஸு, அப்புறம் கர்ட் ரைஸு எல்லாத்து கூடவும் நம்ம வந்து சாப்பிட்லாம். தோசை கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட, அது மாதிரி எல்லாத்துக்குமே நார்மலாக நம்ம பண்ணுற பொரியல் தான் இது. இது கூட நீங்கள் பட்டாணி இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கலாம். குழையாமல் நம்மளோட காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளோட காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் அது. நம்ம எல்லாத்து கூடவும் நமக்கு நல்லா செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.